அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதனும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவனருளாலே அவன் தாள் வணங்கி இன்று இப்போது நாம் பார்க்க இருப்பது கடகராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். கடகம்னாலே கம், கட கம் அப்படின்னாலே நம்மை தேடி இறைவன் கூப்பிடுறது. அவனருளாலே அவன் தாள் வணங்கி சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பேச்சு திறமையில் வல்லவராகவும் அனைத்து காரியங்களிலும் மற்றவர்களை விட சிறப்பாக ஒவ்வொரு செயலும் இருக்குன்னு நினச்சி ஒரு நம்முடைய எண்ணங்கள் குறிக்கோள்கள் அப்படிங்கிற எண்ணத்தோட நல்ல நேர்மையான பாதையில் செயல்படுத்தணும், வெற்றி அடையணுங்கிற ஒரே குறிக்கோளில் இருப்பீங்க. பிடிவாதம் வந்ததுன்னா மாற்ற முடியாது. அதையும் இறைவன் அணுக்கத்தோட மறுபடி புரிஞ்சு மறுபடியும் மாற்றிக்கொள்வீர்கள். அதேமாரி சாதாரணமாகவே உங்களுக்கு எல்லோரையும் கவரக்கூடிய எண்ணங்கள் உண்டு. வீட்டுக்குள்ளார தான் நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க, வெளியில் உங்களை மாதிரி நல்லவங்க உலகத்திலே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் அப்படி நடந்துக்குவீங்க. அது உங்களுக்கும் உள்ள குணம். இன்னும் ஒன்று, சந்திரன் தேய தேய உங்களுடைய பலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அப்படி கிடையாது. அதுமாதிரி சந்திரன் வளர்கிறப்ப பௌர்ணமி வரப்போ உங்களோட பலம் வந்து அதிகமாக ஆகும். இதுவும் ஒரு இயல்பான குணம்தான். உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஜூலை பார்த்தாச்சு. ஜூலை ஏற்கனவே காணொலியில் போட்டிருக்கேன். வர ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஜென்ம ராசியில் வந்து புதன், மூணில் செவ்வாய் சஞ்சரிப்பாக உங்கள் செயல்களுக்கு செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. பண விஷயத்தில் மட்டும், பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பா பொறுமை காப்பது நல்லது. கொஞ்சம் அவசரப்பட வேணாம். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து நல்லாயிருக்கு. புதுசாக ஏதாவது முயற்சிகள் பண்ணணும், தொழில் தொடங்கணும், அல்லது வேறு ஏதாவது உங்கள் சிந்தனைக்கு ஏதாவது தேடணும்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. உடம்பை பொறுத்தவரையிலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி உடனே அது சரியாயிடும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் அது எப்போதும் போல் வர்றது தான். அது ஜுரம் வந்தால் உடனே போய்டுற மாதிரி, சளி வந்தால் எதுவுமே நிரந்தர வியாதி கிடையாது. அதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு கிரக பலன் நல்லாயிருக்கு.
கணவன் மனைவிடையே சற்று விடுத்து விட்டு கொடுப்பது நல்லது. அதிகமாக பேசாதீங்க. ஏதாவது பேசினா ஆமாஞ்சாமி போடுங்க, பிரச்சனையே இல்லை. எதிர்த்து ஆர்கியூமெண்ட் பண்ணால் தான் நமக்கு பிரச்சனை. பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை பெற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் வந்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க, நழுவ விடாமல் பார்த்துங்க. ஒரு ஆர்டர் வருதா அதை வந்து இப்போ ஒரு ஐம்பது காசு குறைச்சி கேட்குறாங்களா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி நழுவ விடாமல் பார்த்துங்க. ஐயோ நம்ம பிடிச்ச புடிவாதத்தில் நிற்காதீங்க. இப்போ பத்து ரூபா ஒரு பொருள், அவங்க வந்து ஒம்பதே முக்கால் ரூபா கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, இல்லைங்க ஒம்பதே முக்கால் ரூபாய்க்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லுங்க. அது பத்து ரூபாலே பத்து ரூபா மட்டும் இல்லை, ஆறு ரூபா கூட குறைக்க மாட்டேன், பத்து பைசா குறைக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. தொழில் வாய் வா வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். உத்தியோகத்திற்கு பதவி உயர்வுகள் தாமதமாக ஏற்பட்டாலும் ஊதிய உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். திருமணமாகாத கன்னியர்களுக்கு மெயினாக ஆயில்ய நட்சத்திரம் வந்து நிறைய பேர் சிந்தனை பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன தான் சொன்னாலும் அவங்கவுங்க ஒரு பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு இதாக கிளப்பி விட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து எப்படின்னா மாற்றி யோசிப்பாங்க. இப்படி சொன்னால் என்ன, இப்படி சொன்னால் மாமனார் மாமியாருக்கு ஆகாது, அப்படி ஆகாது, இப்படி ஆகாதுன்னு ஏதாவது சொல்லி ஒன்று கிடக்கு ஒன்று குழப்பி விட்டு போயிட்டாங்க. அதையே நம்ம வந்து சில பேர் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. பொதுவாகவே ஜாதக பொருத்தம் பார்த்தா போதும், தசாபத்தி பலன்களை பார்த்தா போதும். முழுமையான ஜாதகத்தோடு பார்த்து பொருத்தம் பாருங்கள், அதுதான் சிறப்பு. அதுவும் முக்கியமாக குடும்ப ஜோதிடரை பார்ப்பது நல்லது. இந்த ஆன்லைனில் வந்து நீங்களாக பொருத்தம் பார்த்துக்கிறது, நீங்களாக செயல்படுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, தேவையில்லை. இதெல்லாம் அவங்கவுங்களுக்குன்னு அவங்கவுங்களுக்கு ஒரு விதி இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் தொழில் தர்மம் இருக்குது. நீங்களாக எனக்கு எல்லாம் தெரியும், நாம் பார்த்துக்குவோன்னு சொல்லிட்டு நீங்களாக முடிவெடுத்துக்கிட்டு நீங்களாக செயல்படாதீங்க. எதையுமே வந்து அது அதுக்கும் உள்ளவங்கள்ட்ட பார்த்து அலசி ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. நமக்கு தான் தெரியும் நல்லது, தயவுசெய்து நினைக்காதீங்க. நல்லதே நடக்கும். திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் நல்லா கைகூடி இருக்குது. கண்டிப்பாக அடுத்த மாதம் உங்களுக்கு ஆவணி, அதாவது ஆடி இப்போ பிறந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் பாஞ்சு அடுத்த மாதம் செப்டம்பர் வந்துடும், அது ஆவணி வந்துடும்.
திடீர்னு எதிர்பார்க்காத திருமணமும் நடக்கும். உடனே மாற்றி உடனே பக்குவத்தில் மாற்றி நிச்சயம் பண்ணி உடனே, அதான் முதல் நாள் நிச்சயம் மறுநாள் கல்யாணம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. மணமகனாக இருந்தாலும் சரி, மணமகனாக இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. கவலைக்கே வேலை இல்லை. எல்லாம் இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டேன்ட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நல்லது நடக்குது, உங்களுக்கு யோகங்கள் இருக்குது. சனி பகவான் உங்கள் கூட இருக்கார். சனீஸ்வர பகவானாலே ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான கிரகங்களே அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர். கவலைப்பட கடகராசினாலே இப்படி ஒரு சிறப்புகளாக இருக்குது. அப்படி உள்ளவங்க கற்கடேஸ்வரர் ஆலயத்தை வணங்க போயிட்டு வர நல்லது, நேரம் இருந்தால். இல்லைன்னா என் வீட்டிலே இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இப்படி இந்த ஆடி மாதத்தில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்க. குலதெய்வம் அருள் உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும், கிடைக்கும். உங்கள் பணியில் கவனம் செலுத்தினால் மட்டுமே நினைத்ததை சாதிக்க முடியும். உங்கள் வேலையில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அடுத்தவங்களை நம்பாதீங்க. யார் சொல்கிறா ஏது சொல்கிறாங்கன்னா அடுத்தவங்க சொல்கிற பேச்சே கேட்காதீங்க. நீங்கள் நேரடியாக எதாக இருந்தாலும் பாருங்கள். நல்லது நடக்கிறதுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்லா இருக்குது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா எல்லாம் வல்ல மகா கணபதி, ஓம் கண கங்கணபதி, ஓம் சக்தி பராசக்தி தாய், ஓம் நமச்சிவாயவாள் நாதந்தான் மெய்ப்பொழுதும் நெஞ்சில் ஓம் சரவண. இப்படி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. இதில் குறிப்பாக விநாயகரை வணங்க. ஓம் நமோ ஆஞ்சநேய நமோ சீனிவாசன். ஆஞ்சநேயர் பலம் உங்களுக்கு இருக்குது. அந்த பலம் இருந்தாலே நீங்கள் எதிலையும் நினைத்த நேரத்தில் சாதிக்கக்கூடிய வல்லவராக உங்கள் பலம் அப்படி இருக்கும். யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிட்டு நீங்கள் வாங்கிக்காமல் உங்கள் செயல்பாடை சிறப்பாக செயல்படுத்துங்க. அவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கு. வாழ்க வளம்னு திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு காரணம் இல்லைன்னா இருக்குது. தேவலோக ரகசியங்கள் உங்களை தேடி வரும். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.